Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சோள உருண்டை, அதாவது சோள சோறு பண்ணி அதை உருண்டையாக எப்படி பிடிக்கிறது, அதாவது மசாலாலாம் சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு அந்த நம்ம பழைய காலத்து சிறு தானியங்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உடலுக்கு தேவையில்லாத கொழுப்பு நீக்கிறதோட நன்மைகள் பல செய்யக்கூடிய இந்த தானியங்களை ஒன்றொன்னா நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு வெள்ளைச்சோளத்தை எடுத்து குறைஞ்சது 3லேருந்து 5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருக்கோம். அதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாலேயே நல்லா தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு கழுவுனா மேலே இந்த மாதிரி மிதக்கிறோம். இதெல்லாம் திறம் இல்லாதது, முளைப்பு திறன் இதில் கிடையாது, பொக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம கழுவி ஊற்றிட்டோம். நான் ஏற்கனவே 3 தடவை கழுவி ஊற்றிட்டேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கடைசி இதை வச்சுருந்தேன். இதையும் நல்லா கழுவி ஊற்றிடணும். இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா கழுவணும். கழுவிட்டு அந்த வருதில் மேலே அது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஊற்றிட்டு இன்னும் 2 தடவை கூட அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டிலேயோ ஜல்லடையிலையோ துணியிலையோ கூட நம்ம தண்ணியை வடிய விட்டுறலாம். மூட்டை கட்டி கூட தண்ணியை வடிய விட்டுறலாம். இந்த மாதிரி வடிஞ்சதை ஒரு வெள்ளை துணியில் நல்லா பரத்தி இந்த ஈரம் ஒலரணும். வெயிலில் காயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெள்ளை துணியில் போட்டு அந்த துணியை மடக்கி போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் இந்த துணி உறிஞ்சிரும். இது மாதிரி நல்லா தண்ணியை நல்லா உணர விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேன் காற்றுக்கடியில் போடலாம். இப்போ எடுத்திங்கன்னா நீர் பசை அதிகமாக இல்லை. அதாவது எடுத்து நம்ம கையில் ஒரு பாத்திரத்தில் போடும்போது சலசலன்னு சத்தம் கேட்கணும். இப்போ மிக்சியில் போடும்போது சத்தம் கேட்குது. இந்த அளவு காய விடணும். காஞ்ச விட்டதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு இயக்குனாக்க முழு சோளம் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப மாவாகவும் ஆகக்கூடாது, குருணை மாதிரி ஆகணும். அந்த மாதிரி நம்ம ஒரு கப்பு சோளம் எடுத்திருக்கோம். இப்போ அதுக்கு நான் 4 கப்பு தண்ணி எடுத்துக்க போகிறேன். இன்னொரு அடுப்பில் 1 கப்பு தண்ணியை சிம்மில் வச்சு சூடாக வைக்க போகிறோம். தேவைன்னா அந்த தண்ணியை சேர்த்துக்குவோம். இதுவே சரியாக இருந்துச்சுன்னா வேண்டாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிட்டோம். இதில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை, எந்த ஆயிலும் விட்டுக்கலாம். இந்த சோளத்துக்கு தகுந்த உப்பு வந்து நிறைய இழுக்காது, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பின்னால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. உப்பு கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சி கொதிக்கிற நேரத்தில் அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்ததை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டோம். ஏன்னா இந்த சோளத்தை நம்ம சேர்க்கும்போது கட்டிப்படாமல் இருக்கிறதுக்காக லோ ஃப்ளேமில் மாற்றிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையில் தட்டிக்கிட்டே இன்னொரு கையினால் நல்லா கிண்டி விடணும். கட்டி விழுகாமல் இருக்கும் அப்போ தான். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நல்லா ஒன்றோட ஒன்று கரைஞ்சி ரெண்டும் கலந்துருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டேன். வேகணும்ல சோளம், அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருக்கேன். இந்த தண்ணியே போதும்னா பரவாயில்ல. நம்ம அரிசி மாதிரி தான் இந்த சோளமும். ஒவ்வொரு சோளம் தண்ணி இழுக்கும், ஒவ்வொன்று வேகிறதுக்கு தண்ணி இழுக்காது. அது பார்த்துட்டு நம்ம பக்கத்து அடுப்பில் வச்சுருக்கிற தண்ணியை தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம அரிசி சாதம் எப்படி வெந்து வரும் கொதிச்சு, அது மாதிரி கொதிச்சு வர ஆரம்பிக்குது. கை விடாமல் மட்டும் கிண்டணும். ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நடுவில் சாதம் வெந்துருச்சான்னு பார்க்கணும். வேகலைன்னு சொன்னால் தண்ணி சேர்க்கணும்ல, அது மாதிரி அதுக்காகத்தான். இப்போ உப்பு பத்துமானு பார்த்துக்கணும். உப்பு ஒரு வேளை பத்தலை, தண்ணியும் பத்தலைன்னா அந்த தண்ணி நம்ம எடுக்கிறோம்ல கரண்டி அளவுக்கு, அதுலேயே தேவையான உப்பை கரைச்சிட்டு இதை ஊற்றி கிண்டி விட்டுக்கலாம். எனக்கு வந்து உப்பும் தண்ணியும் சரியாக இருக்குது, அதனால் நான் உப்போ தண்ணியோ இதில் கலக்கலை. இப்போ நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுறோம். நல்லா மகிழ்ந்து வேகுது, அடி பிடிக்கலை. இது ஆற ஆற நல்லா கெட்டியாகி உருட்டை வரும். உருட்டுற பதம் வரணும். ஆறுனாக்கா உருட்டுற பதம் வரணும். இப்போ நல்லா அடியிலேருந்து மேலே மாற்றி விட்டு எல்லா பக்கத்து சோளமும் ஒன்றா வேகிற மாதிரி நம்ம திருப்பி கொடுத்துக்கணும். இப்போ வெந்துருச்சு. நான் ஒரு பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டேன். இன்னொரு பேன் எடுத்து அந்த பேனில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரியும் போது கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, வேணும்னா கொஞ்சமாக ஜீரகம் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கோம். வாயில் கடிபடும்போது நல்லாயிருக்கும். சோளம் சாப்பிடும்போது, சோள சாதம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 15லேருந்து 20 கொஞ்சம் பெரிய துண்டுகளாக, ரொம்ப பொடியாக நறுக்கலை, ஏன்னா அதுவும் கடிபடும்போது நல்லா இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் பெருசாக நறுக்கி அதோடு சேர்த்து வதக்குறேன். அதாவது இது கலர் மாறி ப்ரௌன் கலராக மாறி வரணுங்கிறது அவசியம் இல்லை, நல்லா வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ நல்லா வெந்ததாச்சான்னு பார்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போல் பச்சை கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சாப்பிடாதவங்க இதோட பெருங்காயம் சேர்த்தேன் நான். வெங்காயம் சாப்பிடாதவங்க அதை மட்டும் விட்டுட்டு பெருங்காயத்தை கொஞ்சம் கூட போட்டுட்டு செய்தீங்கன்னாலும் நல்லாயிருக்கும். பெருங்காயம் மட்டும் போடுறவங்க கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லா கெட்டி ஆயிருச்சு. இந்த நேரத்தில் அடுப்பை அணைச்சிட்டு இந்த மசாலாவை நம்ம கிண்டி வச்சுருக்க சோளத்தோட சோள சாதம் ஆயிடுச்சு. இப்போ அதோட சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கிண்டி விடுறோம். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் அது ஆறட்டும். கொஞ்சம் ஆறி வந்த உடனே கை பொறுக்கிற சூடு வந்ததும் எண்ணெய் இல்லைன்னா நெய், தண்ணி ஏதாவது ஒன்று தொட்டுட்டு உருட்டலாம். நான் வந்து தண்ணியை தொட்டு உருட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த சட்டி சூடுக்கு நல்லா இறுகி வந்துருச்சு. நான் அடுப்பு அப்போவே அணைச்சிட்டேன். ஏன்னா அணைச்சி அதில் தான் வச்சுருந்தோம். இப்போ தண்ணியை தொட்டுக்கிறேன் கையில். கொஞ்சமாக கரண்டியில் நமக்கு என்ன சைஸில் உருண்டை வேணுமோ, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் சின்ன உருண்டையாகவும், கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெரிய உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பு போட்டதுக்கு இந்த சைஸில் 7 உருண்டை எனக்கு கிடச்சிது. ஆனால் இதோட நீங்கள் தயிர், மோர், குழம்பு, புளிக்குழம்பு, அதை மொச்சக்கொட்டை குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ காலம் இந்த மாதிரி ருசியெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கமேங்கிற கவலை கட்டாயமாக எல்லாருக்கும் வரும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.